சென்னையில் குடிநீர் தட்டுப்பாட்டை போக்கும் வகையில் கல் குவாரிகளிலிருந்து தண்ணீர் எடுக்க தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக மாங்காடு அருகே உள்ள சிக்கராயபுரத்தில் நாள் ஒன்றிற்கு முப்பது மில்லியன் லிட்டர் தண்ணீர் எடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஒப்பந்ததாரருடன் நமது மூத்த செய்தியாளர் சுபாஷ் சந்திரபோஸ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
இந்தியாவிலே முதன்முறையாக என்று சொல்லலாம். அதாவது எந்த ஒரு குடிநீர் வாரியமும் செய்யாத வகையில் குவாரியிலிருந்து நீரானது மக்களுக்கு விநியோகிக்க முடியும் என்ற வகையில் தற்போது அதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள குன்றத்திற்கு அருகே உள்ள கிட்ட இருபத்தைந்து சிக்கராயபுரம் பகுதியில் இருபத்தைந்து கல் குவாரிகள் உள்ளன. அதில் இருபத்தி ரெண்டு குவாரிகள், அதாவது பராமரிக்கப்படாத இந்த குவாரிகளிலிருந்து நீரானது எடுக்க முடியும் என்று அறியப்பட்டது. அந்த நீர் குடிப்பதற்காக சூழல் இருப்பது குறித்தும் ஆய்வுகளெல்லாம் மேற்கொள்ளப்பட்டது. கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஐயாயிரம் எம்எல்டி லிட்டரானது தண்ணீரானது இந்த இந்த குவாரிகளில் இருக்கிறது. இதன் மூலமாக மூவாயிரம் எம்எல்டி லிட்டரை எடுப்பதற்கு நூறு நாட்களுக்கு தற்போது ஒரு மூன்று நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. அந்த அடிப்படையில் இன்று முதல் அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டு இன்று முதல் அந்த நீரானது குவாரியிலிருந்து நீர் எடுக்கப்பட்டு அது செம்பரம்பாக்கம் நீர் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு சுத்திகரிக்கப்பட்டு தொடர்ச்சியாக மக்களுக்கு விநியோகிப்பான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. நீர் தகுந்த பாதுகாப்பானதா, எப்படியெல்லாம் செய்யப்படுகிறது என்பது குறித்து சொல்வதற்காக அந்த நிறுவனத்தினுடைய இயக்குநர்கள் ஒருவரான முரளி நம்முடன் இருக்கிறார். கேட்பாங்க சார், இந்த குடிநீர் அதை முதல் முறையாக வந்து குவாரிகளிலிருந்து தண்ணி எடுக்கக்கூடிய சூழல் எப்படி உருவாச்சு? அது எடுக்க முடியுமா? அது பயன்படுத்தாமல் படாமல் இருக்குமே, அந்த தண்ணி எப்படி இருக்குது?
இப்போ சென்னையில் இருக்கிற அந்த குடிநீர் பற்றாக்குறையை பார்த்துட்டு சென்னை குடிநீர் வாரியம் பல இடங்களில் ஆய்வுகள் செய்தார்கள், முயற்சி எடுத்தார்கள் எப்படி தண்ணீரை சென்னைக்கு மக்களுக்கு விநியோகம் செய்வது என்று. அப்படி பா அந்த அப்படி பார்த்தபோது இங்கே ஒரு இருபத்தஞ்சி குவாரி புறக்கணிக்கப்பட்ட குவாரிகள் சிக்கராயபுரத்தில் இருந்ததை அவர்கள் தேர்ந்தெடுத்து இந்த தண்ணீர் குடிப்பதற்கு தகுந்ததா என்று பரிசோதனையும் செய்து தகு அண்ணா யூனிவர்சிட்டியெல்லாம் போய் நிறைய பெரிய பெரிய லேப்லெல்லாம் கொடுத்து பரிசோதனை செய்து குடிப்பதற்கு தகுந்தது என்று அறிந்தவுடன் இதை எப்படி எடுத்து செல்வது என்று ஒரு திட்டம் தீட்டினார்கள். அதன்படி இங்கிருந்து ஒரு நா ஃபோர் பாயிண்ட் டூ கிலோமீட்டர், நாலு புள்ளி ரெண்டு மூணு கிலோமீட்டர், நாலு புள்ளி மூணு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட இது இந்த தண்ணியை வந்து செம்பரம்பாக்கம் பம்பிங் ஸ்டேஷனுக்கு எடுத்து செல்ல வேண்டும். இது இந்த இந்த இடத்தை பார்த்தீர்களானால் சமமான இடம் கிடையாது. அதை ரஃப் டெரேன் என்று கூறுவார்கள். கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த பைப்லைன் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்ட்டு. அது ஒரு மாத ஒரு ஒரு ஒப்பந்தம் வெளியிடப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தை நாங்கள் எடுத்தோம். அது பைப்பு ஒரு ஹெச்டிபி பைப்புக்கு ஒரு கான்ட்ராக்டர், டிஐ பைப்புக்கு ஒரு கான்ட்ராக்டர். எங்களுக்கு வந்து எங்களோட ஆப்ரேஷன்ஸ் வந்து பம்பிங் பண்ணுறது தான். ஸோ அவங்க பைப்பிங் அவங்க போட்டு முடித்தோடனே நாங்கள் பம்ப்ஸ் வந்து மூணு பம்ப் அமெரிக்காவிலேருந்து இம்போர்ட் பண்ணோம். அதாவது அதிக திறன் கொண்ட பம்புகள், இது கார்னல் பம்ப்ஸ்ன்னு பேர். இந்த பம்பு வந்து இந்தியாவில் இது வரைக்கும் கிடையாது. அதிக திறன் கொண்டது, அது ஹை த்ரஸ்ட் பம்புன்னு சொல்லுவோம். அதனால் எங்களுக்கு இந்த ஒரு பம்பை வச்சு ஒரு நாளைக்கு வந்து தேர்ட்டி எம்எல்டி, அதாவது thirty M L D thirty million litres per day, இதுதான் எங்களுக்கு கொடுத்துருக்கிறது அவங்க ஒப்பந்தத்தில். இது வந்து ஒரு பம்பை வச்சே நாங்கள் ஒவ்வொரு குவாரியாக வச்சுட்டு எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போக முடியும் எங்களால். அது நாங்கள் ட்ரையலாக ஆரம்பித்தாச்சு. இன்னிலேருந்து அஃபிஷியலாக நாங்கள் பம்பிங் ஆரம்பிச்சிட்டோம்.